செய்திகள் வாசிப்பது மதினா விஜயன். போச்சம்பள்ளி அருகே விவசாய நிலத்தில் மூட்டை மூட்டையாய் காலாவதியான மாத்திரைகள் அடையாளம் தெரியாத நபர்கள் கொட்டி சென்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த ஆவலக்கம்பட்டி கிராமத்தில் சின்னசாமி வயது நாற்பத்தி மூன்று மற்றும் முனியப்பன் வயது ஐம்பது ஆகிய இருவரது விவசாய நிலத்தில் மூட்டை மூட்டையாக காலாவதியான மாத்திரைகள் மற்றும் மருந்து பொருட்கள் அடையாளம் தெரியாத நபர்கள் கொட்டி சென்றுள்ளனர். சின்னசாமி என்பவரது மாந்தோட்டத்தில் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு ஆழ்துளை கிணறு அமைக்கப்பட்டது. ஆழ்துளை கிணற்றிற்காக பாதுகாப்பாக கட்டில் போட்டு அங்கேயே தங்கியுள்ளார். இந்நிலையில் நேற்று மாந்தோட்டத்தின் ஓரத்தில் மூட்டை மூட்டையாக காலாவதியான மாத்திரைகள் மற்றும் மருந்து பொருட்களை அடையாளம் தெரியாத நபர்கள் கொட்டி சென்றுள்ளனர். அதேபோல இவரது பக்கத்து விவசாயி முனியப்பன் நிலத்திலும் கொட்டி சென்றுள்ளனர். அரசு மருத்துவமனையின் காலாவதியான மருந்துகளை கொட்டி சென்றுள்ளதாக விவசாயி தெரிவித்தார். இதுகுறித்து போச்சம்பள்ளி தலைமை மருத்துவர் நாராயணசாமி அவர்களிடம் கேட்டபோது நாளை பார்வையிட்டு நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார்.